மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பேரில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிச்சாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட காஞ்சிபுரம், உத்திரமேரூர் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் வரும் இருபத்தொன்றாம் தேதி பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். அதனை ஒட்டி காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான we. Somasundaram தலைமையில் முன்னாள் எம்எல்ஏ கள் வாலாஜாபாத் பா. கணேசன், மதனந்தபுரம் கே. பழனி ஆகியோர் முன்னிலையில் அதிமுகவினர் சுற்றுப்பயணத்திற்கு அனுமதி வேண்டி அனுமதி மனுவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட கண்காணிப்பாளர் சண்முகம் அவர்களிடம் வழங்கினர். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பேரில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிச்சாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட காஞ்சிபுரம், உத்திரமேரூர் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் வரும் இருபத்தொன்றாம் தேதி பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். அதனை ஒட்டி காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான we. Somasundaram தலைமையில் முன்னாள் எம்எல்ஏ கள் வாலாஜாபாத் பா. கணேசன், மதனந்தபுரம் கே.